சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு ப்ரோ. லவ் ஸ்டோரி தான் ஆக்சுவலாக சூப்பராக இருக்கு, ஒர்த்தாக பார்க்கலாம். அந்த ரெண்டரை மணி நேரம் செம்ம டேரக்ஷன் டாப் இருந்துச்சு. பட் ஆனால் அவர் டேரக்ஷனில் ஒரு லவ் ஸ்டோரியாக அதை பார்க்கலாம், செம்மையாக இருக்கு. கண்டிப்பாக சூப்பராக இருக்கு ப்ரோ, பாருங்க. செம்ம ரிவ்யூ தான் கண்டிப்பாக.
என்னோட ஸ்டோரி மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ஏஞ்சி வரவே மனசு இல்லை. ஃபஸ்ட்டு சாங் வேறு லெவலு. படத்தை ஃபீல் பண்ணலாம். அந்த காமெடி அந்த ஒவ்வொரு சீன்ஸ்லேயும். ஸோ அந்த தன் இப்போ நம்ம dhanush பண்ணுறது சில ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க கிட்ட பார்க்கலாம். ஹலோ சேம் அதே தான். வாய்ஸ் எக்ஸப்ட் வாய்ஸ் கூட dhanush மாதிரி தான் இருக்குது.
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ, சூப்பராக ஒரு புதுசாக இருந்தது ப்ரோ ஸ்டோரி. ஆ நல்லா இருந்துச்சு. படம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் லேக் அடிக்கல, சூப்பரான. அதான் அப்படிலாம் எதிர் அது வேற இது வேற. இது லவ் ஸ்டோரியில எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதுதான் நார்மல் ஸ்டோரி தான், அதை எப்படி கன்வே பண்ணணுன்ற ஒன்று இருக்குல்ல, அதில் சூப்பராக காமிச்சிருக்கிறாரு dhanush. அவங்கவுங்க பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, எல்லாமே பெஸ்ட்டு. கண்டிப்பாக தேட்டரில் பார்க்குற படம் யாரும் பார்ட் டூ கண்டிப்பாக எதிர்பார்க்குற அளவுக்கு இதை விட பெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும்.
என்ன ஒரு லவ் பண்ணிட்டு ஜி நல்லா பண்ணிருக்காப்ல உண்மையாவே.